தமிழ்நாட்டில் ஆட்சியில் பங்கு என்பது ஒத்து வராது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பதிவிட்ட மாணிக்கம் தாகூர் எம்பி ஒரு கட்சி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என தெரிவித்திருந்தார். மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக காங்கிரஸ் கூட்டணியை முறிக்க சதி நடப்பதாக குற்றம் சாட்டிய நிலையில் தோழமையில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும், மக்கள் பணி செய்வதற்கு பங்கு கேட்டால் எப்படி சதியாகும் என மாணிக்கம் தாகூர் எம்பி பதிவிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌசாத் வழங்க கேட்கலாம். நௌசாத், தொடர்ச்சியாக முதலமைச்சருடைய கருத்துக்களுக்கு மாணிக்கம் தாகூர் எம்பி பதிவிட்டு வருகிறார். இன்றைய பதிவில் தோழமையில் பங்கு கேட்டால் அது எப்படி சதியாகும் என அவர் பதிவிட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் குமார். தொடர்ந்து பல்வேறு பதிவுகளை இன்ஸ்டால பக்கத்துல மாணிக்கம் தாகூர் பதிவு செய்வது கூட்டணிக்குள்ள சர்ச்சையாகும். மேலும் பல்வேறு எதிர்கருத்துகளும் கருத்துகளும் நிலவக்கூடிய சூழல் பார்க்க முடிகிறது. நேற்று தமிழக முதல்வர் கூட்டணியில் பங்கேற்பது சாத்தியமில்லை என்பதை தெரிவித்தது. அதுக்கு அடுத்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு எஸ்தல பக்கத்தில் பதிவு செய்தார். மாணிக்கம் தாகூர் பொறுத்தவரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறை தொடர்ந்து ஒரு சூழலை பதிவு செய்து மேற்கொள் கொடுத்திருந்தார். அது விமர்சனமானது. அதுக்கு வந்து குறிப்பாக திமுக தரப்பு தெரிவித்தது என்றால் கூட்டணிகள் ஆட்சி பங்குகளை தெரிவித்து சதியா கூட்டணி சதியாகும் என்ற ஒரு கேள்வி பரவலாக பேசப்பட்டது. அதையொட்டி மீண்டும் இப்ப இன்று இப்ப எக்ஸாத்துல பதிவு செய்திருந்தால் தோழமையின் மக்கள் பணியில் எப்படி பங்கு கேட்டால் அது எப்படி சரியாகும் என்ற ஒரு கேள்வியும் வைத்திருக்கிறார். அதாவது தோழமையின் மக்கள் பணியில் பங்கு கேட்டால் அது எப்படி சரியாகும் கேட்டிருப்பது என்பது மீண்டும் கூட்டணி கட்சியை விமர்சிக்கும் வகையிலும் அவர் கேட்டதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில பதிவு செய்திருப்பது உற்றுநோக்கும் வகையில் தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் தொடர்ந்து பல்வேறு பதிவு என்பது பேசு பொருளாகியே வருகிறது. என்றால் அது கேட்டபோது திமுகவை பல்வேறு இடங்களை விமர்சனத்தை தாண்டி கூட்டணி கட்சிக்கு கூட்டணி கட்சிக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில தொடர்ந்து மாணிக்கம் தாகூர் பல்வேறு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அதே போல மக்கள் முடிவு செய்வதால் கூட்டணியில் ஆட்சியர் அல்லது ஒரு கட்சி ஆட்சியா என்பதை ரெண்டாயிரத்தி ஆறில் மக்கள் தீர்ப்பை செயல்படுத்தாது நம் தவறு என அவர் நேற்று பதிவு செய்தார். அதனைத் தொடர்ந்து இன்று பதிவு செய்திருப்பது என்பது திமுகவிற்கு பதிலடி கொடுக்கும் வகையில கொடுத்திருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் தலைமையை பொறுத்த வரைக்கும் எது போன்ற பதிவை மற்றவர்கள் பதிவு செய்தாலும் அது காங்கிரஸ் அகில இந்திய தலைமையோட கருத்தாக இல்லை என செல்வப்பெருந்தகை தெரிவித்தாலும் கூட அவ்வப்போது இந்த கருத்து பதிவு செய்வது கூட்டணிகளும் மற்றும் கட்சிகளும் சலசலப்பை ஏற்படுத்தும் வகையில் தான் இருப்பதாக கட்சி சில பெருமக்கள் கருத்தை பதிவு செய்கிறார்கள். ராம்குமார்,
நௌசாத், ஏற்கனவே காங்கிரஸ் தலைமையிடமே இது அவர்களுக்கே தெரியும் என்று முதலமைச்சர் நேற்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தொடர்ச்சியாக இந்த பதிவுகள் நடைபெறும் பொழுது காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை சார்பாக இதற்கு எந்த ஒரு எதிர்வினைகளும் ஆற்றப்படுவதில்லை. ஆனால் செல்வ பெருந்தகை அவர்கள் நீங்கள் கூறுவதைப் போல தனிப்பட்ட கருத்து என்று ஒதுக்கீட தற்போது இந்த தேர்தல் நேரத்தில் முடியுமா?
ஆஹ் மிக முக்கியமான கேள்வியாக பார்த்தோம்னா கூட இது குறித்தான் நம்ம அவ்வப்போது செல்லக்கூடிய கேள்வி கேட்போம். தாங்கள் முழுமையாக கட்டு கட்டுப்பாட்டோடு கட்டுக்கோப்புடன் காங்கிரஸ் கட்சி செயல்படுவதாகவும் சில கரு தனிப்பட்ட கருத்துக்கு நாங்கள் பதில் சொல்ல தேவையில்லை கருத்தை பதிவு செய்வது என்பது எவ்வாறு சாத்தியமாகும் என்ற கேள்வியை நேற்று நம்ம அவரிடம் முன்வைத்தோம். குறிப்பாக சில எம்பிக்களாக இருக்கட்டும், சில பேர் பதிவு செய்வது என்பது ராகுல் காந்தி.
நௌசாத், தொடர்ந்து நீங்கள் இணைப்பில் காத்திருக்கலாம்.